அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, இந்த ஜூன் மாதம் 9ஆம் தேதி முதல் புத பகவான் தன்னுடைய சொந்த வீடாகிய மிதுன ராசியிலே சஞ்சரித்து வருகின்றார். மிதுன பகவான் ஆட்சி பெற்று சொந்த வீட்டிலே அமர்ந்து சஞ்சரித்து வருவதனாலே கடகராசி அன்பர்களுக்கு சில நல்ல பலன்களை கொடுக்கவிருக்கின்றார். கடகராசியிலே புத பகவானுக்கு கடகராசிக்கு 12ஆம் இடத்திலே புத பகவான் சஞ்சரிக்கின்றார். அவர் கடகராசிக்கு 3ஆம் இடத்திற்கும் அதிபதியாவார். விரயஸ்தானத்திலே அமர்கின்ற புத பகவானால் இவருடைய குடும்பத்திலே கணவன் மனைவியிடையே சிறு சிறு வாக்குவாதங்கள் வந்து போகலாம். மேலும் சிலருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். அலுவலகத்தில் அரசியல் எதிர்ப்பு இவர்களுக்கு அதிகமாகலாம். அலுவலகத்திலே அரசியல் பேசாமல் இருப்பது, தன்னுடைய கடமையிலே மட்டும் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டியது அவசியமாகும். இந்த கடகராசியை சார்ந்த அன்பர்களுக்கு எதிரிகளால் சின்ன சின்ன குடைச்சல்கள் கொடுக்க நேரிடலாம். அலுவலகத்திலே வேலை பார்க்கக்கூடிய இடத்திலே உடலிலே காய்ச்சல், சளி தொந்தரவு ஆகியவை ஏற்படலாம். சிற்சில உடல் உபாதைகள் ஏற்படலாம். நீண்ட சிறிய தூர பயணங்கள் இவர்களுக்கு ஏற்படலாம். கடகராசி அன்பர்களுக்கு அயன சயன சுகபோக வெளிநாட்டு பயண ஸ்தானமாகிய மிதுனஸ்தானத்திலே அந்த புத பகவான் ஆட்சி பெற்று அமர்வதனாலே, சஞ்சரிப்பதனாலே கடகராசி அன்பர்களுக்கு சிறிய தூர பயணங்கள் மற்றும் நீண்ட தூர பயணங்கள் ஏற்படலாம். வம்பு வழக்குகளால் இவர்களுக்கு பிரச்சனைகள் அதிகரிக்க வாய்ப்புகள் உண்டு. உடல் உபாதை ஏற்படலாம். மேலும் தந்தையின் உடல் நிலையில் சற்று கவனம் செலுத்த வேண்டிய வரும் இந்த கடகராசியை சார்ந்த அன்பர்களுக்கு. தம்பதிகளிடையே சிறு சிறு பிரச்சனைகள் வந்து தீர்ந்துவிடும்.
இவ்வாறாக மிதுனத்திலே புத பகவான் சஞ்சரிப்பதனாலே கடகராசிக்கு இப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கவிருக்கின்றன. இந்த புத பகவான் மிதுன ராசியிலே இந்த ஜூன் மாதம் 9ஆம் தேதி முதல் 26ஆம் தேதி வரையிலும் சஞ்சரிக்கின்றார். இவ்வாறு மிதுனத்திலே புத பகவான் சஞ்சரிப்பதனாலே சிம்ம ராசியை சார்ந்த அன்பர்களுக்கு சிம்ம ராசிக்கு 2 மற்றும் 11ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய புத பகவான் லாபஸ்தானம், வெற்றிஸ்தானம் மற்றும் மூத்த சகோதர ஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 11ஆம் இடத்திலே ஆட்சி பெற்று சஞ்சரிக்கின்றார் புத பகவான். அவர் இரண்டாம் இடமாகிய குடும்பஸ்தானம், பண வரவு ஸ்தானம், கல்வி, ஞானம், வாக்கு ஆகிய ஸ்தானத்திற்கு அதிபதியாகிய புத பகவான் வெற்றி ஸ்தானத்திலே லாபஸ்தானத்திலே சஞ்சரிக்கின்றார். ஆகையினாலே இந்த புத பகவான் இந்த காலகட்டத்திலே இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். கல்வியை கற்கும் மாணவர்களுக்கு கல்வியில் சிறப்பு அடைவார்கள், மேன்மை அடைவார்கள். இந்த காலகட்டத்திலே இவர்களது வாக்கு சிறப்பாக இருக்கும். இவர்களுக்கு லாபஸ்தானத்திலே புத பகவான் சஞ்சரிப்பதனாலே சிம்மராசியை சார்ந்த அன்பர்களுக்கு எல்லாவற்றிலும் லாபம் கிடைக்கும், வெற்றி கிடைக்கும். மூத்த சகோதரர்களது அனுகூலம், ஆதரவு, நன்மை இவையெல்லாம் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு கிடைக்கவிருக்கின்றன. இவர்கள் எதிர்பார்த்த நல்ல செய்திகள் இவர்களுக்கு வந்து சேரும். புத பகவான் மிதுன ராசியிலே சஞ்சரிக்கின்ற இந்த காலகட்டம் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு யோகமான காலமாகும். பண வருவாய் அதிகமாக உண்டு. எதிர்பார்த்த வகையிலே பண வருவாய் இருக்கும். திடீரென்று எதிர்பாராத வகையிலும் கூட இவர்களுக்கு பணம் வந்து சேரும். இவர்கள் எடுத்த காரியத்திற்கு வேண்டிய செலவுக்கு தேவையான பணம் இவர்கள் எதிர்பார்த்தபடியே வந்து சேரும். எதிர்களும் கூட, இதுவரை அன்பு பாராட்டாதவர்களும் கூட இப்பொழுது இவர்களுக்கு பணம் தேவைப்படுகின்ற பொழுது கொண்டு வந்து இவர்களுக்கு பணத்தை கொடுத்து உதவுவார்கள். பணம் பெறக்கூடிய, பணத்தை வருவாயை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இவர்களை தேடி வரும். வீட்டிலே பொன் பொருள் ஆகியவை சேரும். காதல் முயற்சிகளும் இவர்களுக்கு கைகூடும். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு திருமண விஷயமாக இதுவரை பேசிக்கொண்டிருந்த திருமண விஷயங்கள் இப்பொழுது அவர்கள் பேசி முடிக்கலாம். அதிலே பலவிதமான நன்மைகளை பெறுவார்கள். இவர்கள் பச்சை நிற ஆடை அணிவது மிக நல்லது.
நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு வரவேண்டிய பணம் கைக்கு வந்து சேரும். வேலை விஷயமாக இவர்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் இவர்களுக்கு நல்ல வெற்றியை தரும். அதே சமயத்திலே இவர்கள் மீது கண் திருஷ்டியும் ஏற்படலாம். அடுத்ததாக இந்த புத பகவான் மிதுன ராசியிலே சஞ்சரிப்பதனாலே கன்னி ராசியை சார்ந்த அன்பர்களுக்கு கன்னி ராசிக்கும் அதிபதி புத பகவான், அந்த கன்னி ராசிக்கு 10ஆம் இடமாகிய மிதுனத்திற்கும் அதிபதியாகிய புத பகவான் அந்த 10ஆம் இடத்திலே ஜீவனஸ்தானத்திலே தொழில்ஸ்தானத்திலே புத பகவான் ஆட்சி பெற்று அமர்வதனாலே இந்த கன்னி ராசியை சார்ந்த அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்திலே இவர்களது கௌரவம் அந்தஸ்து அதிகரிக்கும். மரியாதை மதிப்பு இவர்களுக்கு சமுதாயத்திலே உயரும். ஒரு புதுவிதமான உற்சாகமும் உத்வேகமும் இவர்களுக்கு உண்டாகும். ஆத்மார்த்தமான உடல் ரீதியான துணிச்சலும் இவர்களுக்கு ஒரு தைரியமும் இந்த காலகட்டத்திலே உண்டாகும். 10ஆம் இடத்திற்குரிய புத பகவான் லக்னத்தில் ராசிக்கும் அதிபதியாக புத பகவான் தொழிற்ஸ்தானத்திலே சஞ்சரிப்பதனாலே இவர்களுக்கு இந்த கன்னிராசி சேர்ந்த அன்பர்களுக்கு அவர்கள் செய்யக்கூடிய தொழிலிலே வியாபாரத்திலே நல்ல லாபம் கிடைக்கும். வியாபார முன்னேற்றம் காண்பார்கள். எந்த தொழில் செய்தாலும் அதிலே அவர்களுக்கு லாபம் பெருகும், அதிலே அவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் அந்த 10ஆம் இடத்திலே உள்ள புத பகவான் தற்பொழுது ஆரம்ப காலத்திலே செவ்வாயுடைய சாரத்திலே சஞ்சரிப்பதனாலே இந்த கன்னிராசியை சார்ந்த அன்பர்களுக்கு எடுத்த காரியங்கள் எந்தவித தடையும் இல்லாமல் சிறப்பான முறையிலே முன்னேற்றம் காண்பார்கள். இந்த புத பகவான் 7ஆம் பார்வையாக 4ஆம் இடத்தை பார்ப்பதனாலே இந்த கன்னிராசி அன்பர்களது இருப்பிடம் சிறப்பாக இருக்கும். இருப்பிடத்தை திருத்தி கட்ட நினைப்பவர்கள் அதை திருத்தி கட்டி முடிப்பார்கள். புது வீடுகள் கட்டலாம். இருக்கின்ற வீட்டினை திருத்தி சீர்திருத்தி எடுத்து கட்டுவதற்கும் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு வாய்ப்புகள் உண்டு. தாயின் உடல்நலம் பாதிக்கப்பட்டிருந்தால் இந்த காலகட்டத்திலே தாயின் உடல்நலம் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உடல் நலம் பெறும், நோய் தீரும். வாகனங்கள் வாங்க வாய்ப்புகள் உண்டு. 2 கால் சக்கர வாகனங்கள், 4 கால் சக்கர வாகனங்கள் வாங்கலாம். இந்த கன்னிராசி சார்ந்த அன்பர்கள் பணிகளில் உள்ள நபர்கள் மூலமாக வெற்றியை காண்பார்கள். செலவு குறையும் இவர்களுக்கு. குழந்தைகள் மூலமாக இவர்களுக்கு பலவிதமான நன்மைகள் வந்து சேரும். இருப்பிடம், வாகனம், தாய் நலம், உயர் கல்வி.
கை பயிலக்கூடிய மாணவர்கள் கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு கல்வியிலே மேம்பாடு அடைவார்கள். ஆகவே இந்த கன்னிராசி சார்ந்த அன்பர்களுக்கும் இப்படிப்பட்ட பலாபலன்கள் கிடைக்கவிருக்கின்றன. இந்த புத பகவான் ஜூன் மாதம் 9ஆம் தேதி முதல் 26ஆம் தேதி வரையிலும் தன்னுடைய சொந்த வீடாகிய மிதுன ராசியிலே சஞ்சரிப்பதனாலே அறிவீர்களாக. ஆகவே மிதுன ராசியில் சஞ்சரிக்கின்ற புத பகவான் கடக ராசிக்கும் சிம்ம ராசிக்கும் மற்றும் கன்னி ராசிக்கும் கொடுக்கக்கூடிய நல்ல பலன்களை பற்றி சொல்ல கேட்டீர்கள். மற்ற ராசிகளுக்கான இந்த புத பகவான் மிதுன புதன் சஞ்சரிப்பதனாலே கிடைக்கக்கூடிய பலாபலன்களை மற்ற ராசிகளுக்கு உள்ள பலாபலன்களை பற்றி அடுத்த பதிவிலே காண்போம். ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் பெற்று வளமும் பெற்று இன்பம் பெற்று வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.